சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத rasi palangal. தோல்விகளை கண்டு துவளாமல் விசையுறு பந்து போல் மீண்டும் எழும் நீங்கள் கடினமாக உழைத்து முன்னேற துடிப்பவர்கள். உங்களின் ராசிநாதன் சூரியனும் ஜூலை 11ஆம் தேதி வரை செவ்வாயும் லாப வீட்டில் வலுவாக அமர்ந்திருப்பதால் தொட்டதெல்லாம் துலங்கும். எதிர்பார்ப்புகள் நல்ல விதத்தில் முடிவடையும். எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை கூடும். ஒதுங்கி இருந்த பதுங்கி இருந்த நீங்கள் இனி எல்லா விஷயங்களிலும் ஆர்வமாக ஈடுபடுவீர்கள். தன்னம்பிக்கை மனதில் பிறக்கும். அரசாங்க காரியங்கள் விரைந்து முடியும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுக்கும் கௌரவ பதவிகள் தேடி வரும். அரைக்குறையாக இருந்த வீடு கட்டும் பணியை விரைந்து முடிப்பீர்கள். சகோதர வகையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். தீர்க்கமான திடமான முடிவுகள் எடுப்பீர்கள். வேலை கிடைக்கும். சொத்து பிரச்சனை தீரும். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள். குரு இரண்டில் தொடர்வதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கல்யாணம் கூடி வரும். புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்திப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அருமையை புரிந்து கொள்வார்கள். சிலர் வீடு மாற முயற்சி செய்வீர்கள். உறவினர்கள் எதிர்பார்ப்புகளுடன் பேசுவார்கள். வெளியூர் பயணங்கள் திருப்திகரமாக அமையும். சுக்கிரனும் சாதகமான வீடுகளில் பயணம் செய்வதால் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். பணவரவு திருப்தி தரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். சிலர் புது வாகனம் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளே, எந்த தேர்தலாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். தலைமையுடன் மிக நெருக்கமாவீர்கள். மாணவர்களே, உங்களின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். அதிக மதிப்பெண் பெற்றுள்ள மாணவர்களின் நட்பு கிடைக்கும். பொது அறிவுத்திறன் மற்றும் மொழி அறிவை வளர்த்து கொள்வீர்கள். சமயோசித புத்தியும் அதிகரிக்கும். கன்னிப்பெண்களே, உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். பெற்றோருடன் கலந்தாலோசித்து வருங்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி லாபம் கிடைக்கும். புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். கடன் வாங்கி முதலீடு செய்வீர்கள். கூட்டு தொழிலில் வசதி வாய்ப்பு நல்ல பின்னணி உள்ள பங்குதாரர்கள் வந்து சேருவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி கமிஷன் வகைகளால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் உங்களின் ஆலோசனைகள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அதிக சம்பளத்துடன் பதவி உயர்வு, உங்களுக்கு தகுந்த இடமாற்றமெல்லாம் கிடைக்கும். கலைத்துறையினரே, பெரிய பெரிய வாய்ப்புகள் கூடி வரும். விருது பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். விவசாயிகளே, எதிர்பார்த்த பட்டா வந்து சேரும். மகசூல் ரெட்டிப்பாகும். வீட்டில் நல்லது நடக்கும். எதிர்பாராத வெற்றிகளை சந்திக்கும் மாதம் இது.
உங்களுக்கு ராசியான தேதிகள் ஜூன் 15, 16, 22 மற்றும் 23, ஜூலை 3, 4, 10, 11, 12 மற்றும் 13. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூன் 17ஆம் தேதி காலை 8:53 முதல் 18 மற்றும் 19ஆம் தேதி மதியம் 1:26 மணி வரை மற்றும் ஜூலை 14ஆம் தேதி மாலை 4:50 மணி முதல் 15, 16ஆம் தேதி இரவு 9:22 மணி வரை. உங்களுக்கான பரிகாரம் கும்பகோணம் மயிலாடுதுறை பாதையிலுள்ள திருபுவனம் கம்பகரேஸ்வரர் ஆலயத்திலுள்ள சரபேஸ்வரரை தரிசித்து வாருங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற அளவு உதவுங்கள்.